Hi friends, welcome back to Gomathi channel. நம்ம இந்த வீடியோவில் மண்பானை சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் வந்து பார்த்திங்கன்னா ஆனியன், டொமேட்டோ, அப்புறம் இது வந்து இந்த மசாலா வந்து ரெடி பண்ணிக்கணும் நம்ம. ரெட் சில்லி, மிளகு, மல்லி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் வந்து ஒரு கடாயில் ஆயில் ஊற்றி இதை லைட்டாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக வறுத்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி மிக்சியில் பொடிச்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம மண்பானையை வச்சு ஆயில் கொஞ்சம் ஊற்றி கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு ஆனியன் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது கூட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம சிக்கனையும் சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டு நெக்ஸ்ட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு தக்காளி கொஞ்சம் போட்டுட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுருங்க. ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுருங்க ஒரு பத்து நிமிஷம். மூடி வச்ச பிறகு தண்ணி விட்ட பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த மசாலா, அதையும் போட்டு ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா போடுறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் வேணும்னா தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணியும் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி தட்டை போட்டு மூடி வச்சுருங்க ஒரு பத்து நிமிஷத்துக்கு. அதுக்கப்புறம் ரெடி ஆகிடும். அது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்குனிங்கன்னா நம்மளோட மண்பானை சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடும். இது நீங்கள் சப்பாத்தி கூட ரைஸ் கூட சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். Thank you for வாட்சிங்.